இந்த ஆர்ட்டுக்கும் மகா கும்பமேளாக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா சேக்ரட் ஜியாமெட்ரினாலே நவகிரகங்களை குறிக்கும். அதான் 9 பாயிண்டட் ஸ்டார்னு சொல்லுவாங்க இதை. ஸோ அந்த 9 பாயிண்டட் ஸ்டார் வந்து உருவான வடிவமே என்ன பார்த்தீங்கன்னா 147ன்னு சொல்லுவாங்க. 144. அந்த 144க்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடியது தான் இந்த மகா kumbhmela. அதுக்கும் நவகிரகத்துக்குமே சம்மந்தம் இருக்குது.
ஓகே.
ஏன்னா அந்த
வருஷம் வருஷம் வர kumbhmela இல்லாம 144 வருஷம் மகா kumbhmela.
144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது தான் மகா கும்பமேளான்னு சொல்லுவாங்க.
kumbhmela. ம்.
இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா முன்னோர் காலத்தில் வந்து தேவர்களும் அசுரர்களும் வந்து பாற்கடலில் வந்து அமிர்தத்தை எடுக்கிற ஒரு இதுவில் வந்து அந்த அமிர்தத்தை வந்து மகாவிஷ்ணு அவர் வந்து மோகினியாக மாறி அந்த கும்பத்தை வந்து அவர் எடுத்துகிட்டு போகும்போது அதுலேருந்து விழுந்த ஒரு துளிங்கள் தான் இன்னைக்கு இருக்கிற புனித ஸ்தலங்களாக இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அந்த துளிகள் எப்பப்போ விழுந்தது அப்படின்றத கால்குலேட் பண்ணி தான் அவங்க 144 வருஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க.
ம்.